அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவி சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி பௌர்ணமி பின்னிரவு ரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் பூராடம் இன்று நாள் முழுவதும். நாமயோகம் ஐந்திரம் இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு வைத்திருதி. கரணம் பவம் பின்னிரவு ரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு மதியம் இரண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிய காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. சிரார்த்த திதி பௌர்ணமி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் புனர்பூசம் இரண்டு, சூரியன் புனர்பூசம் இரண்டு, சந்திரன் பூராடம் ஒன்று, செவ்வாய் பூரம் இரண்டு, புதன் ஆயில்யம் ஒன்று, குரு திருவாதிரை இரண்டு, சுக்கிரன் ரோஹிணி ஒன்று, சனி உத்திரட்டாதி ரெண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி பூரம் நான்கு. சுக்கிரன் ரிஷபம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், புதன் கடகம், மாந்தி செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.